வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி நமக்கு வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா சூரங்குடி பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டு மனை தான் விலைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா மொத்த சென்ட்டு 3.34 சென்ட்டு விலைக்கு இருக்குது. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு உள்ள இடம். 33 அடி ரோடு ஃபேஸிங் உள்ள பாதை இது. ரெண்டு சைட்லேயும் ரோடு இருக்குது. அதாவது இந்த பிளாட்டோட ரெண்டு சைட்லேயும் ரோடு இருக்குது. கார்னர் பிளாட்டாக தான் இருக்குது. இந்த பிளாட்டு டிடிசிபி அப்ரூவ்டுங்கிறதுனால லோன் அரேஞ்ச்மெண்ட் கூட நம்ம பண்ணித்தரலாம். சப்போஸ் இந்த பிளாட்டு யாராவது பிரித்து கேட்டிங்கன்னா கூட நம்ம பிரித்து கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு மேலும் இதோட டீட்டெயில்ஸ் தேவைன்னா எங்களோட நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் வீடு, வீட்டு மனை, தோப்பு வாங்க விற்கணுன்னா எங்கள் நாஞ்சில்வேல் ரியல் எஸ்டேட்டை இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.